நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது aswasuma கொடுப்பனவு பெறக்கூடியவர்களுக்கு கடந்த தினங்களுக்கு முன்பு அந்த aswasuma எடுக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிள்ளைகள் பாடசாலையில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு அந்த பாடசாலை உபகரணங்கள் வாங்குவதற்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது அரசாங்கத்தினால். அந்த கொடுப்பனவு aswasuma எடுக்கக்கூடியவர்களுக்காகத்தான் அந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து aswasuma கிடைக்காதவர்கள், அதே போன்று aswasuma இதுவரைக்கும் கிடைக்காதவர்கள், அதே போன்று கடுமையான வறுமை கோட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கவில்லை, எங்களுக்கும் கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு கேள்வி நிறைய பேரிடமிருந்து எழுந்திருந்தது. அதே போன்று நிறைய பேர் என்னுடைய வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டும் எங்களுக்கு aswasuma கிடையாது, ஆனால் நாங்கள் எந்த அளவுக்கு ஒரு வறுமை கோட்டில் இருக்கின்றோம் என்று தெரியுமா, எங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்காத, எங்களுக்கு பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறது, எங்களுக்கு கிடைக்காதா என்று நிறைய பேர் என்னிடம் வினவியிருந்தார்கள். அவர்களுக்கான ஒரு பதிலாகத்தான் இந்த வீடியோ அமைந்திருக்க போகிறது. அதாவது பாடசாலை மாணவர்களுக்கு காகிதிகள் வழங்குகின்ற வேலை திட்டத்தின் கீழ் ஆறுதல் aswasuma நலன்புரி நன்மைகள் கிடைக்காத ஏனைய தகமையுடைய குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறது. இந்த ஒரு சந்தோஷமான ஒரு விடயத்தை கூறிக்கொள்கின்றேன். இது சம்பந்தப்பட்ட சகல விடயங்களும் யார் யாருக்கெல்லாம் இந்த கொடுப்பனவு கிடைக்க இருக்கிறது, எப்படி இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது என்கிற விஷயம் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நான் கூற இருக்கிறேன். அதே போன்று உங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் பார்க்க வேண்டும் சொன்னால் அந்த டி வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அங்கே போயிட்டு நீங்கள் aswasuma சம்மந்தப்பட்ட சகல விஷயத்தும் நியூஸ் நியூஸ்களை எல்லாத்தையும் நீங்கள் அங்கே பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நான் அந்த கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால், அதாவது இந்த aswasuma அந்த நலன்புரி நன்மைகள் கிடைக்காதவர்களுக்கு இந்த ஆறாயிரம் ரூபாய் குடும்பங்கள் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு சம்மந்தப்பட்ட யார் யாருக்கெல்லாம் கொடுக்க இருக்கிறது, எப்படி நீங்கள் இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடும், எப்படி கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியுங்கிற விஷயத்தை எல்லாம் நான் அந்த இதில் போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள், அந்த லிங்கை கிளிக் பண்ணி. சரியா? இப்போ என்னென்னு சொன்னால், aswasuma நலன்புரி நன்மைகளை பெறுகின்ற குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கு காகிதிகளை வழங்குவதற்காக ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தற்போது அக்குடும்பங்களின் வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று aswasuma நலன்புரி நன்மைகள் பெற்று கொள்ளாத குடும்பங்களில் பெற்றோர்களை இழந்த மாணவர்கள், தாய் அல்லது தந்தையை இயலாமைக்குட்பட்ட குடும்பங்களில் உள்ள மாணவர்கள், சிறுவர் இல்ல சிறுவர் இல்லங்களில் உள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் விசேட காரணங்களால் ஆதரவற்ற நிலைமைக்குள்ளாக்கியுள்ள மாணவர்களுக்கு குறித்த கொடுப்பனவு வழங்குவதற்கான பொறுப்பு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. குறித்த குடும்பங்களிலுள்ள மாணவர்களை தெரிவு செய்வதற்கு இற்றைப்படுத்தப்பட்ட தரவு தொகுதியொன்று இன்மையால் மற்றும் உத்தேசிக்கப்பட்டுள்ள காகிதாதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்கும் போது வழங்க வேண்டிய தேவைப்பாட்டை கருத்தில் கொண்டு நாடளாவிய ரீதியில் பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பாடசாலைகளில் மொத்தமாக முன்னூறு மாணவர்களை விடவும் குறைந்த மாணவர்கள் கல்வி பயில்கின்ற ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு பாடசாலைகளில் உள்ள Aswasuma நலன்புரி நன்மைகளை பெற்றுக்கொள்ளாத குடும்பங்களில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களிலிருந்து பாடசாலைக்கு செல்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் பிரிவேனாக்களில் கல்வி பயில்கின்ற பௌத்த துறவற மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கும் ஆறாயிரம் ரூபா வீதம் காகிதாதிகள் கொடுப்பனவை வழங்குவதற்கு குறித்த கொடுப்பனவை வவுச்சர் ஒன்றின் மூலம் வழங்குவதற்கும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்த்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இந்த சந்தோஷமான ஒரு விடயத்தை உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். அதன் அடிப்படையில் தான் அதாவது Aswasuma கிடைக்காதவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கொடுப்பனவை உங்களுடைய பாடசாலையில் அதிபர் ஊடாக உங்களுக்கு இந்த விஷயங்களை எல்லாத்தையும், அதாவது நீங்கள் அந்த இதுக்கு கொடு இந்த கொடுப்பனவுக்கு தகுதியா தகுதி இல்லையா என்கின்ற விஷயத்தை அவர்கள் கருத்தில் உங்களை கொண்டு அவர்கள் அதனை உறுதிப்படுத்தி உங்களுக்கு அந்த கொடுப்பனவு வவுச்சர் மூலம் வழங்கப்படும்ங்கிற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இதனை உங்களுடைய பாடசாலையில் உள்ள அதிபர் கூடாக நீங்கள் இதனை தெரிந்து கொள்ள மேலதிக விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்கிற விஷயத்தையும் இந்த காணொலி ஊடாக தெரிந்து கொள்கின்றேன். இது போன்ற நிறைய காணொலிகளை நீங்கள் பார்வையிட நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற Aswasuma சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை நீங்கள் இந்த காணொலி ஊடாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நான் கூறியது போன்று இந்த விடயத்தை நீங்கள் முழுமையாக வாசித்து என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே போன்று நம்மளோட Aswasuma வாட்ஸ்அப் குரூப்பத்தில் குழுமத்தில் நீங்கள் இணையவில்லைன்னு சொன்னால் அதற்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Aswasuma சம்பந்தப்பட்ட சகல தகவல்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். நான் முகமது சதாம்.